என்னம்மா இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? உனக்கு ஒன்றும் போர் அடிக்கல?
பேசணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. கேட்டா ஏதாவது தலையசைங்க, இல்லைன்னா பார்வையில உணர்த்தினா கூட போதும்.
எப்படி போச்சுமா இன்னைக்கு? சாப்பாடுலாம் ஒழுங்கா சாப்பிட்டீங்கல்ல? மாத்திரலாம் கரெக்ட் டைமுக்கு ஒழுங்கா போட்டீங்களா? கண்மணி உன்னை நல்லா பாத்துக்கிறாளம்மா?
எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும், யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம்.
நீ சொல்ல வேணாம் கண்மணி, நீ அம்மாவை எப்படி பாத்துப்பன்னு எனக்கு தெரியாதா?
தெரியும்னா அவங்க கிட்ட அப்படி கேட்க வேண்டாமே, அதுக்கு அவசியமே இல்லையே.
சாரி கண்மணி, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
அது என்னமோ உண்மைதான். இப்போ இல்ல, ஆரம்பத்துல இருந்தே அப்படிதானே.
அப்படி இல்ல கண்மணி, நீ நல்லா பாத்துக்கிறன்னா அது ஒரு கேள்வி இல்ல. கண்மணி உன்னை அன்பா அக்கறையா அழகா பாத்துக்கிறான்னு அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல சொல்றது, மத்தபடி சந்தேகத்துலலாம் இல்ல கண்மணி. இன்னைக்கு எங்க அம்மா ஓரளவுக்கு தெம்பா உக்காந்துக்கிட்டு நாம பேசுறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. நான் ஏதாவது கேட்டா அதுக்கு எந்த யோசனையும் இல்லாம குயிக்கா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. இவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு எவ்வளவு பெரிய முன்னேற்றம் தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் நீதானே. பாரு, உன்னை பத்தி பேசினாலே எவ்வளவு நெகிழ்ந்து போறாங்கன்னு. அவங்க உன் மேல வச்சிருக்கிற அன்பும் அவங்க மேல நீ வச்சிருக்கிற அன்பும் என்னைக்கு மாறாது கண்மணி. அது மட்டும் இல்ல, உன்னோட அன்பும் அக்கறையும் பாசமும் தான் அவங்களை இந்த அளவுக்கு குணப்படுத்திருக்கு. இது நான் இல்ல, டாக்டரே சொன்னது தானே. அதைத்தான் நான் கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கனே. நிஜமாவே என்னாலேயே என் அம்மாவை இவ்வளவு கவனமா பாத்துக்க முடியுமான்னு தெரியல, ஆனா நீ பாத்துக்கிற கண்மணி. இதுக்காக நான் உனக்கு காலம் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நீ அம்மாவை எந்திரிச்சு நடக்க வச்சிருவ, அவங்கள பேசவும் வச்சிருவ, அவங்க வேலையை அவங்களே கவனிச்சுக்கிற மாதிரி பண்ணிடுவ. எனக்கு அது நம்பிக்கை இருக்கு கண்மணி. ரொம்ப thanks.
இவங்களுக்கு செய்ய வேண்டியது என் கடமை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தேன். என் கடமையை செஞ்சா அதுக்கு நீங்க நன்றி சொல்லணும்னோ இல்ல பாராட்டணும்னோ அவசியம் இல்ல. நான் எதுக்கு வந்தனோ அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, நான் வந்ததுல இருந்து அம்மாவுக்கு இவ்வளவு பொறுமையா ஜூஸ் ஊட்டிட்டு இருக்கியே. நானும் பயங்கரமா டயர்டா தான் வந்திருக்கேன். அம்மாக்கு ஊட்டுற மாதிரி எனக்கும் ஒரு இல்ல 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 ஒரு ஒரு டம்ளர் கிடைக்குமான்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
ம், உங்களுக்கு அவ்வளோ டயர்டா இருந்தா கிச்சனுக்கு போங்க. அங்க டம்ளரும் கிடைக்கும், ஜூஸ் போடுறதுக்கு பழமும் கிடைக்கும். இல்ல சூடா டீ குடிக்கணும் போல இருந்துச்சுன்னா அங்க பாலும் கிடைக்கும். இந்த வீட்டுக்கு நான் வந்தது இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு மட்டும்தான், மத்தவங்களுக்கு இல்ல.
கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு உடனே வந்துடுறேன்.
நீ போயிட்டு வா கண்மணி. அது வரைக்கும் அம்மாவை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்பதான் அவங்க மனசுக்கும் ஆறுதலா நிம்மதியா இருக்கும்ல.
இப்ப அவங்களுக்கு தேவை நல்ல ரெஸ்ட். அவங்கள அவங்க பாட்டுக்கு அப்படியே விடுங்க. நீங்க அமைதியா எதுவும் தொந்தரவு கொடுக்காம இருந்தாலே போதும், அவங்க நிம்மதியா இருப்பாங்க.
பாத்தியாமா, உன் கண்ணு முன்னாடியே உன் புள்ள எப்படி பேசிட்டு போறான்னு. ஒரு வாய் ஜூஸ் கேட்டதுக்கு அப்படி ஒரு முறப்பு. என்ன அந்த அளவுக்கு வெறுக்கிறாமா? என்ன சிரிப்பா இருக்கா உங்களுக்கு? நீங்க இங்க பார்த்ததெல்லாம் ரொம்ப கம்மிமா. வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டப்போ என்னை எப்படியெல்லாம் அழவிட்டா தெரியுமாமா அவ? ம், அப்படி என்ன ரோஷம் அவளுக்குன்னு தெரியல. இன்னும் நான் லவ் பண்றதே தெரியாம அவ முறைச்சிக்கிட்டு இருக்காமா. ம், சரியான ஒன்னா நம்பர் கோவக்காரியா இருக்காமா. நானே எவ்வளவு பெரிய கோவக்காரன், என் கோவம்லாம் இவகிட்ட பிச்சை வாங்கணும் போல இருக்கம்மா. ம், மா சிரிக்காதம்மா. உனக்கு என்ன, உன் ஆசை மருமக உன்னை கவனிச்சுக்கிறதுக்காக வீட்டுக்கு திரும்ப வந்துட்டாளேன்னு சந்தோஷம். ஆனா என்ன புருஷனா இல்ல ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாமா. ஆனா நான் என்ன சொல்றேன், ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தா எல்லாத்தையும் உனக்கு நான் புரிய வச்சிடறேன்னு சொல்றேன். ஆனா அவ அதை கேட்க மாட்டேங்கிறாளே. நான் வாயை திறந்தாலே எதுவும் சொல்ல வேண்டாம், இது வரைக்கும் விளக்குனதே போதுன்றா. முழுசா எதுவுமே தெரிஞ்சுக்கல. ஆனா நான் வெண்ணிலா லவ் பண்றது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அவ ஷாக் ஆயிட்டாளாம். அதுவும் இப்பவும் நான் அவளை லவ் பண்ணிட்டு இருக்கதா நினைச்சுக்கிட்டு இருக்கம்மா. அதனாலதான் அவ என்ன வெறுக்கிறாளாமா. நான் சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு அவ முட்டாள் இல்லையா, யாரும் அவளை ஏமாத்த முடியாதான். இப்ப அவ ரொம்ப தெளிவா இருக்காளாம். என்னம்மா அது, கடைசியில உன் மருமக இப்படி இருக்காளே, இவ புத்திசாலியா இல்ல முட்டாளா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கு மேல எப்படிமா ஒருத்தன் புரிய வைக்க ட்ரை பண்ணுவான் சொல்லு? பேச விட்டாதானம்மா, என்ன சொல்ல விட்டாதானே. முடியலம்மா, முடியல. அன்னைக்கு தண்ணியை போட்டுட்டு போய் அவ வீட்டு வாசல் முன்னாடி போதையில பாட்டெல்லாம் வேற பாடினேன். சாரி, சொல்ல நீயும் தள்ளி போட்ட உன்னை கொன்னு கொல்லி போடணும்னு நான் பண்ண தப்பையே அவளுக்கு புரியுற மாதிரி பாடினேன். ஆ, எங்க கேட்டா? சொல்லி தொலைங்கடா காதலன்னு பெருசா ஊருக்கு தான் அட்வைஸ் பண்ண முடியுதே தவிர என்னால சொல்ல முடியலம்மா. ஏன்னா அவ என்ன சொல்ல விட மாட்டேங்கிறா.
விடுங்க, புரிஞ்சுப்பா.
ம், ம். என்ன யோசனை எல்லாம் பலமா இருக்கே.
என்ன தம்பி, எந்த நாட்டை பிடிக்கலாம்னு பிளான் பண்றீங்க?
நாடு பிடிக்கிறது கூட ஈஸி தானே. ஆனா ஒரு பொண்ணோட மனசுல இடம் பிடிக்கிறது தானே இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம்.
ஓ அன்பு, ஒண்ணு மட்டும் எனக்கு புரியல.
வாஸ்தவம் தான்.
கண்மணி ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கா?
அண்ணா, பொண்ணுங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வையே, அப்புறம் அதுல இருந்து மாறுறது, அவங்கள மாத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்படியா?
ம்,
கொஞ்சமா நிறையவே கஷ்டம்டா.
இங்க பார், அதுக்காகலாம் நீ சோர்ந்து போயிடக்கூடாது. தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் முருங்கை மரம் மேல் ஏறி வேதாளத்தை தன் முதுகின் மேல் சுமந்து வந்து கொண்டிருந்தார்.
என் கண்மணிய வேதாளன்னு சொல்றியா நீ? அவ தேவதடா.
இங்க பார், பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது, புரியுதா?
டேய், இவனை பார்த்தாலும் பாவமா இருக்குடா. நம்ம குடும்பத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தவன்டா. இப்படி உடஞ்சு போய் ஓரமா உட்காந்து ஓன்னு அலறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
இங்க பாரு, நீ ரைமிங்கா பேசுறதெல்லாம் ஓகே, பட் உன் டைமிங்ல ரொம்ப தப்பா இருக்கு ராஜா.
உங்களுக்கெல்லாம் என் கஷ்டத்தை பார்த்தா காமெடியா இருக்கா?
சீச்சி, அப்படிலாம் இல்லைண்ணே, ஆனா கொஞ்சம் காமெடியா தான் இருக்கு.
என்னடா நிலவரம் தெரியாம கலாய்ச்சிட்டு இருக்க?
பின்ன என்னண்ணே, அவனை நல்லா பாருங்க, கையில ஒரு சாராய பாட்டிலும் பக்கத்துல ஒரு நாயையும் கட்டி போட்டு வச்சிருந்தா அப்படியே தேவதாஸ் மாதிரியே இருப்பான்.
ஆ
என் உயிரை உண்ணும் தேன் சுடரே.
கிளம்புறேன்.
சரி சரி, கோவப்படாதப்பா, கோவப்படாத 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 கோவப்படாத.
ஏய், பின்ன கண்மணி என் கூட சேர்த்து வைக்க ஐடியா கொடுப்பீங்கன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். நானே பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
எல்லாத்துக்கும் பொசுக்கு பொசுக்கும் கோவப்பட்டா எப்படி?
அன்பு, நீ எதுக்கும் கவலைப்படாத. அண்ணன் உடையான் படைக்கு அஞ்சான். ஆ
உனக்கு ஒரு பழமொழி கூட சொல்ல தெரியலண்ணா. அது அண்ணன் உடையான் இல்ல, தம்பி உடையான் படைக்கஞ்சான்.
டேய், அது எனக்கு தெரியாதா? Brother is brother, brother is always brother.
முடியல.
எனக்கும் தான்டா.
அண்ணா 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 அண்ணா, கோவப்படாத கோவப்படாத. இங்க பாரு, நம்ம அண்ணன் எப்பவுமே இப்படிதானே, யூஸ்லெஸ்ஸா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான், உனக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல.
அப்ப நீ ஏதாவது யூஸ்ஃபுல்லா பேசாண்டா.
அண்ணா, நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த அண்ணனும் தம்பி இருக்கிற வரைக்கும் எதுக்கும் நீ கவலைப்படக்கூடாது. உனக்கு என்ன உதவி வேணும் அதை மட்டும் சொல்லு.
டேய், கண்மணி எப்படி கரெக்ட் பண்றதுன்னு அதுக்கு மட்டும் ஐடியா குடுறா.
டேய், எனக்கு வாயில நல்லா வருது.
ம்,
அண்ணே உண்மைதானே, கண்மணி எனக்கு எப்படி கரெக்ட் பண்றதுன்னு தெரியலண்ணே, ஏதாவது நீங்க ஐடியா கொடுங்களேன்.
ஆனா ஒண்ணுண்ணே, கட்டின பொண்டாட்டிய கரெக்ட் பண்ண ஐடியா கேட்ட இந்தியாவிலேயே இல்ல இல்ல உலகத்திலேயே முதல் ஆள் நீதானே.
டேய் பாவம்டா, நாம தான்டா அவனுக்கு ஹெல்ப் பண்ணோம். நம்மளை விட்டு இவனுக்கு யாரா இருக்கா?
இங்க பாரு, பாசத்துல அப்படியே பொங்கல் மாதிரி பொங்காத.
என்னடா? ஆ?
உனக்கெல்லாம் இது புதுசு. கடந்த இந்த ஒரு வருஷமா இவனுக்கு ஐடியா கொடுக்கறதே முழு வேலையா வச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன். அப்பெல்லாம் நான் சொல்றதை கேட்டிருந்தா இவனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா?
பழசெல்லாம் பேசி கடுப்பேத்தாதடா. இப்ப நீ ஐடியா சொல்ல முடியுமா முடியாதா?
டேய் கார்த்தி, ஏதாவது சொல்றா.
ம்.